Kashmir முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே. 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா 2014, 2019 இந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு நடந்த மாநில தேர்தல்களிலும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்றியது. பாஜகவை 2024 தேர்தலிலும் வெற்றி பெற முடியாது என்று இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில கட்சிகளும் காங்கிரஸ் தலைமையில் இணைந்து இந்தியா கூட்டணி என்று ஒரு மிகப்பெரிய கூட்டணி, அதில் 23 பெரிய கட்சிகள் இருந்தன. இப்படி நாம் ஒன்றாக சேர்ந்தால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் என்று இந்த அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்தன. அது பார்ப்பதற்கே மிக அழகாக இருந்தது என்று பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் இத்தனை கட்சிகள் ஒன்றாக நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. ஆனால் தற்பொழுது ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு இந்த இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பஞ்சாப் மாநிலத்தில் சீட்டு தொகுதி பங்கீடில் காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மிக்கும் மிகப்பெரிய முரண் ஏற்பட்டுள்ளது. அதே போல மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரசுக்கும் மிகப்பெரிய முரண் ஏற்பட்டுள்ளது. ஸோ இதனால் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்று இரண்டு கட்சிகளுமே சொன்னாங்க. பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரசும் ஒரு வலுவான பெரிய கட்சி. ஆம் ஆத்மி தற்போதுதான் ஆட்சி பிடித்திருக்கிறது. ஆம் ஆத்மியை விட காங்கிரஸுக்கு ஒரு பெரிய கட்டமைப்பு பஞ்சாப்ல இருக்கு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பிரிந்துதான் திரிணாமுல் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. அதே போல அங்கு கம்யூனிஸ்டுகள் இன்னும் பலமாக இருக்கிறார்கள். அவருடைய கட்டமைப்பும் மிக பலமாக இருக்கிறது. பாஜக மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை தற்போது தான் வளர்ந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனியாக போட்டியிடப் போகிறோம் என்று சொல்றாங்க. ஏன்னா அங்கே நாங்களும் திரிணாமுல் காங்கிரஸும் எதிர் எதிர் கட்சிகளாக இருக்கிறோம். சரி, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா சீட் ஷேரிங்லேயே குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இடதுசாரிகள் ஏற்கனவே இந்தியா கூட்டணியிலிருந்து மேற்கு வங்கத்தில் விலகிவிட்டார்கள். தற்பொழுது மம்தா பானர்ஜி அவர்களும் விலகிவிட்டார்கள். ஏன்னா இரண்டு தொகுதிகள் தான் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இல்லைனா நாங்கள் இந்தியா கூட்டணியை விட்டு விலகிறோம்னு சொல்லி விலகிட்டாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அதான். ஸோ மிக சொற்ப எண்ணிக்கையில் தொகுதிகள் காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த காங்கிரஸ் தனியாக நின்றாகவே நாடாளுமன்ற தொகுதிகளில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெறலாம் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் கூட்டணி வைத்தாலும் வைக்கலாம். இதை தொடர்ந்து இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம்னா பீகார் மாநிலத்தை சொல்லலாம். அங்கே மிகப்பெரிய எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 40-42 தொகுதிகள் கிட்ட இருக்கின்றன. இதை தொடர்ந்து மிகப்பெரிய கட்சி இந்தியாவிலே பீகார் மாநிலத்தில் உள்ள ஐக்கிய ஜனதாதளம் தற்பொழுது இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ளது. அவர் அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, ஓரு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா கூட்டணி சரியாக செயல்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் இன்னொரு காரணம் என்னென்னு பார்க்கப்படுதுன்னா, nithishkumar அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராக ஆக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு nithishkumar அவர்கள் நினைத்திருந்தார். ஆனால் வந்து அவர் பிரதமர் வேட்பாளராக ஆக்கப்படவில்லை. ஸோ அந்த கோபத்தில் தான் அவர் வெளியேறினார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல கார்கேவை பிரதமராக அறிவித்தது nithishkumarக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 2014 இருந்தே nithishkumar அவர்கள் வந்து பல்வேறு கட்சியுடன் கூட்டணி வைத்தார். குறிப்பாக சொல்லணும்னா லாலு பிரசாத் யாதவ் அவரோட கூட்டணி வச்சார், காங்கிரஸோட கூட்டணி வச்சார். 2019 அதுக்கப்புறம் வந்து மாறினார், பாஜக கூட வச்சார். பாஜக தன் கட்சியை உடைக்க வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மற்றும் லாலு பிரசாத் கட்சியுடன் வந்து கூட்டணி வைத்தார். ஸோ இப்படி வைக்கும்பொழுது மீண்டும் வந்து பாஜகவுடன் அவர் சேர என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை, அதனால தான் வெளியே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் இருந்த 3 பெரிய கட்சிகள் வந்து விலகி தனித்தனியாக போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதை காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கத்துல பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு வரலாம். இன்றைக்கு தான் வந்து திமுக மற்றும் காங்கிரஸ் 2 கட்சிகளுக்கு இடையே தொகுதி பங்கீடு நடக்கிறது. இது குறித்து வந்து முகுல் வாஸ்னிக், தமிழக காங்கிரஸ் பொறுப்பாளர் அவர் தான், அவரிடம் வந்து கேட்கப்பட்டது, எத்தனை தொகுதிகள் வந்து திமுகவிடம் கேட்க இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி செய்தியாளர்களிடம் வந்து அவரிடம் கேட்கப்படுகிறது. அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் எத்தனை தொகுதியும் சொல்ல மாட்டோம், இன்னைக்கு தொகுதி பங்கீடு நடக்குது, ஸோ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து முடிவு செஞ்சிடுவோம் எத்தனை தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்தியா கூட்டணியிலும் தொடர்ந்து 3 பெரிய கட்சிகள் வந்து விலகிய வண்ணம் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு அந்த நிகழ்வுகள் வந்து நடந்த வண்ணம் இருக்கின்றது. அதுக்கு முன்னாடி வந்து கேலோ இந்தியா அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு வந்து பிரதமரும் திமுக தலைமையும் வந்து தனியாக வந்து சந்தித்ததாக சொல்கிறார்கள். அப்படி சந்திக்கும் பொழுது அவர்களிடம் வந்து இது குறித்து பேசப்பட்டிருக்கலாம், இல்லை அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு தெரிஞ்சிடும் திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸ் இருக்கா, இல்லை இந்தியா கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் திமுக வெளியேறுதா அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை தொகுதிகள் வந்து திமுக காங்கிரஸுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து திமுக வட்டாரங்களில் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸுக்கு தமிழகம் முழுவதும் தென் தமிழகத்தில் ஓரளவு கட்டமைப்பு இருக்கு, வட தமிழகத்திலையும் மற்ற தமிழகத்திலும் பெரியதாக வந்து கட்டமைப்பில் தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் வந்து காங்கிரஸ் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதே போல திமுகவின் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களும் வந்து ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. காங்கிரஸ்காரங்க வந்து தேர்தல் வந்தால் மட்டும்தான் வந்து வெளில வருவாங்க, மற்ற டைமில் வெளியிலே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஸோ திமுக தரப்புக்கு வந்து முன்பு வந்து 10 தொகுதிகள் கொடுத்தாங்க, நாடாளுமன்ற தொகுதிகள், பாண்டிச்சேரியும் புதுச்சேரியும் சேர்த்து. தற்பொழுது எத்தனை தொகுதிகள் கொடுப்பார்கள் அதை பொறுத்து தான் வந்து இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணியில் வந்து திமுக இருக்குமா இல்லை என்று முடிவு செய்யப்படும். ஒருவேளை 5 தொகுதிகளுக்கு குறைவாக இல்லை 6 தொகுதிகள் கொடுத்தாங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வரும். அதே போல இந்தியா கூட்டணியிலிருந்தும் திமுக வெளியே வரும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அரசியலை பொறுத்து தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நாடாளுமன்ற அந்த கூட்டணி வந்து இறுதியாகவில்லைன்னு சொல்லிட்டு சவுக்கு மீடியாவில் வந்து நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்தோம். தற்பொழுது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தெரிஞ்சிடும் காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து தொடர்ந்து நீடிக்குமா இல்லை நீடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து பிரிந்தால் அவர்கள் காங்கிரஸ் யாருடன் கூட்டணி வைப்பாருன்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ இந்த கேள்வியில் வந்து காங்கிரஸ் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதிமுக இன்னும் வந்து தன்னுடைய இந்த கூட்டணிக்கான கதவை திறந்து வைத்தே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன காரணம்னா, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு மிகப்பெரிய கட்சிகள் எதுவும் அதனுடன் கூட்டணி இல்லை. 2024 நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அதிமுக என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இது ஏன் நான் சொல்றேன்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்ததால அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையினர் ஓட்டு, அதாவது கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமியர் ஓட்டு வந்து திமுக கூட்டணிக்கு போனதாக சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸும் அங்கே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதிமுக எப்படி வந்து தனியாக தேர்தலை சந்திக்கும்? அவங்க வந்து இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து பல கட்சிகளுடன் நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வந்தால் அவங்க அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கான பேச்சுவார்த்தையை பின்னால் இருந்து செயல்படுத்தி வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் ஒன்று சேர்ந்தால் அது வந்து மிகப்பெரிய அடியாக திமுகவுக்கு அமையும், அதே போல மிகப்பெரிய வெற்றியாக அதிமுகவுக்கு அமையும் என்று அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இதே போல நான் அரசியல் அப்டேட்டுகளை தொடர்ந்து தேர்தல் குறித்து உங்களுக்கு தினமும் வழங்குறேன். ஸோ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தெரிஞ்சிடும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்காங்களா, இந்தியா கூட்டணியில் திமுக இருக்காங்களா, அடுத்தது ஒருவேளை கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் வெளியே வந்தால் யார் கூட சேருவாங்க, அதிமுகவுடன் காங்கிரஸ் சேர்ந்தால் அது தமிழகத்தில் எந்த மாதிரியான ஒரு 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 தாக்கத்தை, அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அதே போல் ஒருவேளை காங்கிரஸ் அங்கிருந்து வந்தால் அதிமுகவுக்கு வந்தால் திமுக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் மற்றும் இஸ்லாமிய கட்சிகள் என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.